ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹேக்கிங்கில் ஹெல்ப் ஆகக்கூடிய ஐபி ட்ராக்கரை தான் மக்களை பார்க்க போகிறோம். இப்போ நம்மளோட நம்ம நம்மள்ட்ட இருக்கிற ஒரு க நார்மல் கம்ப்யூட்டரை வச்சு மக்களே, நாங்கள் பக்கத்தில் நியரில் இருக்கிற ஐபி அட்ரஸை வந்து இப்போ நாங்கள் ட்ராக் பண்ண போகிறோம். இப்போ என்னென்ன ஐபி அட்ரஸ் இருக்குன்னு நாங்கள் ஸ்கேன் பண்ண போகிறோம் மக்களே. ஸோ எந்த வித பெர்மிஷனும் இல்லாமல் ஸ்கேன் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை குயிக்காக பார்த்து முடிச்சுக்கலாம். ஸோ இந்த இந்த வீடியோ இந்த ஃபைலுக்குரிய இந்த அப்ளிகேஷனுக்குரிய லிங்க்கை உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தந்து கொள்கிற மக்களே. This video for only educational purpose. Don't you you use this use this video for illegal activities. Okay, so இதை கிளிக் பண்ணிக்கலாம், ரன் பண்ணிக்கலாம் மக்களே. ரன் பண்ணிக்கலாம், நமக்கு இது வந்துடும் மக்களே. இப்போ நீங்கள் ஸ்டார்ட்னு போட்டால் ஓகே ரெண்டு இவ்வளோ வந்துடும். ஸோ நீங்கள் எப்படி போடக்கூடாது மக்களே, உங்களுக்கு ஐபி ரேஞ்ச் எவ்வளோ ரேஞ்சிலேருந்து எவ்வளோ வரைக்கும் உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும் மக்களே. ஸோ நான் பூஜ்ஜியம் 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 இப்படியே செலக்ட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க மக்களே. சாரி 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 பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இல்லை, ரெண்டு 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 விட்டுக்கொள்ளுங்க. அடுத்து இங்கால அப்படி அதே மாதிரி இங்கால உங்களுக்கு விருப்பப்பட்டு. ஓகே, ஸோ மக்களே இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது நம்மளோட சாய்ஸாகவும் விட்டுக்கலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வெயிட் மக்களே, ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இது ஒன்றே ஒன்று இருக்குது மக்களே, அதான் டெட்டில் இருக்குது. டெண்டு டெட்டுன்னு காட்டுது மக்களே. ஸோ வேறு கொடுத்து பார்ப்போம். இப்படி நீங்கள் ட்ரை பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ மக்களே இப்போ ஸ்டார்ட் பண்ண சும்மா சும்மா அடித்து அடித்து பார்க்க வேண்டிய மக்களே, என்னென்ன இருக்குது நமக்கு என்ன தெரியும். எஸ்ஸை கொடுத்துக்கொள்ளுங்க மக்களே. ஸோ மக்களே ஸ்கேன் ஆகி நிற்குது மக்களே. ஒரு சில டெட்டுன்னு காட்டுது மக்களே. அதாவது ஒரு சில இதில் எல்லாமே டெட்டுன்னு தான் சி டெட்டாகி கொண்டு இருக்குது மக்களே. பார்ப்போம். Host name miss C sorry மக்களே, இது மக்கள் என்னென்னா இது அன்லிமிட்டடாக காட்டும். ஸோ மக்களே நீங்கள் இதை வச்சு கண்டுபிடிங்க. பாய்.